வாங்க இன்ஸ்பெக்டர், வாங்க வாங்க. உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். என்ன சாப்பிடுறீங்க? விஸ்கியா, பிராந்தியா, ரம்மா, ஜின்னா, ஆர் காஃபியா, டீ? உங்களுக்காக தயாரா இருக்கு. இல்ல உங்களுக்கு வேற ஏதாவது விருப்பப்பட்டாலும் செலக்ட் பண்ணிக்கலாம்.
நாங்க இங்க வரப்போறது உங்களுக்கு எப்படி தெரியும்?
மழை வரப்போகுதுன்னு மயிலுக்கு எப்படி தெரியுது? பொழுது விடிய போகுதுன்னு கோழிக்கு எப்படி தெரியுது? உங்களுக்கு உழவு பாக்கிறதுக்கு உங்க டிபார்ட்மெண்ட் ஆளுங்களை மட்டும் நீங்க நம்பி இருக்கணும். ஆனா எங்களுக்கு உழவு சொல்றதுக்கு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லயும் ஆள் இருக்கு.
சார், நீங்க என்ன அப்படி பாக்காதீங்க சார். ரிமாண்ட்ல இருக்கிறவங்க எவனா போன் பண்ணிருப்பான். ஏமா காக்கி சட்டை போட்ட எஸ்ஐ கிட்ட பேசுறேங்கிற பயம் உடம்புல இருக்கட்டும். ஆமா,
காக்கிக்கோ கதருக்கோ நாங்க மதிப்பு கொடுக்கறதே இல்லை. ஏன்னா இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறப்போ யாருமே சட்டையோடு இருந்ததில்லை. ஆ, இன்னொரு விஷயம், முள்ள முள்ளால இருக்கிற மாதிரி எங்க வீட்டு பெண்களை போலீஸ்காரங்க புடிச்சுக்கிட்டு போயிட்டா அதே போலீஸுக்கு வேற சில பெண்களை அனுப்புவோம். அவங்க கேஸ் இல்லாம எங்க பெண்களை எங்க கிட்டயே அனுப்பிச்சிடுவாங்க. ஆ, ஆமா, உங்க கிட்ட வந்த பொண்ண ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிச்சுங்களாமே. உங்க மனிதாபிமானத்துக்கு என்னுடைய பாராட்டுக்கள்.
மத்தவங்க எல்லாரையும் அவங்க அவங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டோம்
ஓஹோ, அப்படியா? Very good, very good. ஆ, அவங்க இப்ப எங்க இருக்காங்கன்னு பாக்குறீங்களா? இவங்களுக்கு பிறந்த வீடு, புகுந்த வீடு எல்லாமே இதுதான். பெத்தவங்க, சொந்தம் பந்தம் எல்லாம் நான் தான். ஏன்னா இங்க மாமியார் நாத்தனார் சண்டை இல்ல, சோத்துக்கு கஷ்டம் இல்ல, துணிக்கு பஞ்சம் இல்ல. <laughs> அதனால்தான் இவங்க எங்க போனாலும் திரும்பி திரும்பி இங்கேயே வந்துருவாங்க.
இவங்கெல்லாம் உங்க மேல வச்சிருக்க நம்பிக்கைய உங்களுக்கு சாதகமாக்கிக்கிட்டு இவங்களோட அழகையும் இளமையும் வியாபாரம் பண்ணி பொழைக்கிறீங்களே, உங்களுக்கு கேவலமா இல்ல?
கேவலமா மிஸ்டர் ராஜா, இன்னைக்கு எனக்கு இருக்கிற பணம், பலம், புகழ் எல்லாத்துக்குமே இவங்க தான் காரணம். பெண்களுடைய கடைக்கண் பார்வை அணுகுண்டு விட சக்தி வாய்ந்தது. கல்கத்தாவிலிருந்து வந்த கல்பனாவுக்கு தெரியும் சாராய ஃபேக்டரி பர்மிட் எப்படி மாறிச்சுன்னு. சரித்திரத்தை இன்னும் புரட்டவா இல்ல போதுமா?
சார். இவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா சாணிய சந்தனம் தான் சொல்லுவாங்க சார்.
உங்க அனுபவங்களை சரித்திரமாக்கி நீங்க ஒப்பிச்சிட்டீங்க. என் அனுபவத்துல நான் பார்த்த உங்களை மாதிரி பொண்ணுங்களோட சரித்திரத்தை ஒரு நிமிஷம் நீங்க கேக்குறீங்களா? டெல்லியில உங்க அழுக்கு வியாபாரத்துல மூழ்கி போன வசந்தா ஒரு நாள் கரோல் பாக்கல அனாத பணமானா. கல்கத்தாவுல விடுதி நடத்திக்கிட்டு இருந்த சந்தியாராய் குஷ்டரோகம் பிடிச்சு நடு ரோட்ல பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கா.
அழகும் பணமும் இருக்கிற வரைக்கும் தான் எங்க ராஜ்யம்னு எங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் மிஸ்டர் ராஜா.
அதெல்லாம் தெரிஞ்சிருந்துமா நீங்க இன்னும் மாறல?
இதெல்லாம் தெரிஞ்சும் எங்க பாதையில நாங்க ரொம்ப தூரம் வந்துட்டோம். இன்ஸ்பெக்டர், இது ஒரு வழி பாதை. Yes, I mean one way traffic. இனிமே நாங்க திரும்பி போக முடியாது.
போகவும் விட மாட்டாங்க. ஏன்னா நாட்டுல பாதி பேர் பிராந்தி கடையிலையும் மீதி பேர் இந்த மாதிரி பெண்களோடையும் சந்தோஷமா இருக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. அந்த கதவை மூடணுங்கிறீங்களே, அப்படி மூடினா மந்திரி ஆகணும்னு நினைக்கிற எம்எல்ஏக்களும் மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கிற கான்ட்ராக்டர்களும் அவங்களையே நம்பி வாழ்கின்ற புரோக்கர்கள் கதி என்ன ஆகும்? அதனால தான் சொல்றேன், நாங்க திருந்த விரும்பினாலும் எங்களை வச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஒரு கூட்டம் எங்களை திருந்தவே விடாது.
ஏமா கம்பளி பூச்சி பட்டாம்பூச்சியா மாறலையா? திருந்தணுங்கிற நோக்கம் இருந்தா திருந்துறது ரொம்ப சுலபம்.
அதுக்கு காலம் கடந்து போச்சு இன்ஸ்பெக்டர்.
அதான் நீங்க செய்யற முதல் தப்பு. கெட்டு போகும்போது கால நேரம் பார்த்தா கெட்டீங்க, திருந்தும் போது மட்டும் என்ன கால நேரம்? கெட்டு போன எந்த பொண்ணும் தன்னுடைய பிரச்சனைகளை சொல்லுவாளே தவிர அதுல இருந்து விடுபட்டு வர்றதுக்கு எந்த முயற்சியும் எடுக்க மாட்டா. இதையெல்லாம் மீறி உங்க இழப்புக்கு பின்னால ஏதோ இனம் புரியாத ஒரு தேவை இருக்கு. அதை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒரு மாறுதலை நான் உண்டாக்கத்தான் போறேன்.
முடியாது மிஸ்டர் ராஜா, முடியாது. ஆண்களோட ஆசை வெறியும் அதிகார பலமும் நசுங்கி போன எங்கள் கட்டில் மெத்தைகளும் இருக்கிற வரைக்கும் எங்க வாழ்க்கையில எந்த மாறுதலும் வராது.
ஏன் வராது? அழிவுக்கு பிறகுதான் புதுமைகள் ரொம்ப வேகமா வளரும். ஒரு முடிவுக்கு பிறகுதான் ஒரு ஆரம்பம். முடிவே இல்லாத ஆரம்பமும் இல்ல, ஆரம்பம் இல்லாத முடிவு இல்ல. நான் வரேன்.
இன்ஸ்பெக்டர் சார், வீட்டுக்கு போனதும் மறக்காம தலை முழுகிடுங்க.
ஏன்
கேடுகட்ட இந்த ஜென்மங்கள் இருக்கிற வீட்டு வாசல்ல காலடி எடுத்து வச்சதுக்கு.
உங்க உடலோட உறவாட இங்க வரல, உள்ளத்தோட உரையாட தான் வந்தேன். உங்க உள்ளமும் பரிசுத்தமானதுன்னு புரிஞ்சுக்கிட்டேன். வரேன்.
ராதா, கதவை திற, கதவை திறடி, ப்ளீஸ், கதவை திறடி, கதவை திற. நான் சொல்றதை கேளு. ராதா, என்னன்னு தெரியல சார், கதவை சாத்திட்டு திறக்கவே மாட்டேங்கிறா.
என்னமாச்சு? அம்மா இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஐயோ,
இன்னைக்கு உங்க நடிப்பு ரொம்ப பிரமாதம். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என் கற்பனைக்கு உயிர் கொடுத்துட்டீங்க.
நீ ஆட்டி வைக்கிற, நாங்க ஆடுறோம். இன்னைக்கு கிடைச்ச அத்தனை பாராட்டுகளுக்கு சொந்தக்காரன் நீதான்.
அது என்னமோ முரளி, உங்க கவிதைகளை சொல்லும் போதே மனசுல வீரம் பிறக்குது.
Thank you. வெறும் வார்த்தைகளால் நான் கவிதை எழுதுறதே இல்லை, என்னுடைய உள்ளத்துணர்ச்சிகளை தான் கவிதையா வடிக்கிறேன். ஒரு உண்மையான கவிஞங்கிறவன் சத்தியத்தின் சொரூபமா இருக்கணும். தன்னோட எழுத்துக்களை வரிக்கு வரி விடாம வாழ்க்கையில கடைப்பிடிக்கணுங்கிறது தான் என்னுடைய லட்சியம். அந்த லட்சியத்திலேருந்து என்னைக்காவது நான் விலகி போனா நீங்க ரெண்டு பேரும் தயங்காம எனக்கு சுட்டி காட்டணும், என்னை தட்டி கேட்கணும்.
என்ன முரளி இப்படி எல்லாம் பேசிக்கிட்டே? புரட்சியும் புதுமையும் உங்க ரத்தத்துல ஊறிப்போன விஷயம். அதை உங்களாலேயே கடைபிடிக்க முடியலன்னா இந்த உலகத்துல வேற யாரால முடியும்?
Kind of Radha.